சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அமாவாசை. Good morning. Time காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது. எல்லாம் ஆல்மோஸ்ட் நேற்றே ரெடி பண்ணிட்டேன். விளக்கும் பொருத்தியாச்சு. ஸோ என்ன இன்றைக்கி எங்கே போகிறேன்றதை நான் வந்து ஷோ பண்ண முடியாது. பட் விளக்கு பொருத்திட்டேன்றதை மட்டும் நான் காட்டுறேன். பார்த்துட்டிங்களா? So the time is morning ஏழு நாற்பத்தி அஞ்சு. இது என்னோடய புது டெக்கரேஷன்ஸ். இவங்க உமா அசிஸ்டண்ட். ஸோ வந்தால் நான் ஷூட்டிங் கிளம்பிட்டேன். என்ன ஏதுன்றதை நான் கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுறேன். Stay tune, bye. So no சமையல், ஜிவி ஷூட்டிங் சாப்பாடு தான் சாப்பிட போகிறேன். எனக்கு உண்மையை சொன்னால் ஷூட்டிங் சாப்பாடு பிடிக்காது. பாய், அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். நிறைய பேர் கேட்குற கேள்வி, இது ஃபுல்லாக ஒரு எட்டு சாரீ, எட்டு ப்ளவுஸு, இது ஃபுல்லாக எனக்கு தேவையான திங்ஸு, மாற்று செப்பல் வரைக்கும் இதில் இருக்கும். பொட்டு, ஹேர் பின்னு, வளையல்லேருந்து ஒரு நாள் நான் போடுறேன். இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக எனக்கு தேவையான தண்ணி பாட்டில்லேருந்து எனக்கு தேவையான ஃப்ரூட்ஸு, ஜூஸ் வரைக்கும் எல்லாமே லிமிட்டடாக எல்லாமே இருக்கும். இது ஒரு கொடை, சின்ன மேக்கப் பேக். ஸோ இதெல்லாம் தான் நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். கண்டிப்பாக ஷூட்டிங் தான் போகிறேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்ன ஷூட்டிங் என்ன ஏதுன்றதை வர ஞாயிற்றுக்கிழமை உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். ஸோ அது வரைக்கும் கீப் வாட்சிங். பாய் பாய் சொல்லுங்கம்மா.